வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அதிர்ச்சி கொடுக்குற விதமாக வந்து வரலாற்று உச்சத்தை பெற்றுட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து சரிவுல சந்திச்சாலும் ஒரே நாளில் அந்த சரிவெல்லாம் ஏற்றமாக மாறிடுது அப்படிங்கிற ஒரு அவல நிலையும் இப்போ தொடர்ந்துட்டு இருக்கு. எப்போதான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் பத்து பைசா விலை உயர்ந்து நூற்றி பதிமூணு ரூபாவாகவும், எட்டு கிராம் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இருபது பைசாவாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் எண்பது பைசா விலை உயர்ந்து தொள்ளாயிரத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் கடைசியாக நம்மளுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியோட விலையில நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. நாற்பத்தி நான்கு ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து எழுநூத்தி முப்பத்தி ஆறாக காணப்பட்டது. மேற்கொண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து நம்மளுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில காணப்படுது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி நூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி பத்தாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தில் எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு முன்னூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து நம்மளுக்கு என்ன இருக்குன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அறுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தா மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை என்னதான் முப்பது டாலர் உயர்ந்து மூன்றாயிரம் டாலருக்கு மேலே போனாலும் நம்மளுக்கு மேலும் அதே நேரத்தில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நிபுணர்களின் பரிந்துரைப்படி முதலீட்டாளர்கள் தங்கள் முதலீட்டில் பத்து முதல் இருபது சதவீதம் வரை தங்கத்தை வைத்திருக்கலாம். பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை தங்கம் பாதுகாப்பான முதலீடாக செயல்படும். சந்தை ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்க உதவும். பதினைந்திலிருந்து இருபது சதவீதம் தங்கம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும். சந்தை நிலையற்ற தன்மையின் போது லாபத்தை கொடுக்கவும் உதவும். ஆனால் இருபது பர்சன்ட்க்கு மேல் முதலீடு செய்தால் அது அதிகமாக கருதப்பட்டு எதிர்பாராத சூழ்நிலையில் லாபம் குறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் கடைசி இரண்டு வருடங்களாக பார்க்கும் பொழுது தங்கத்தின் விலையானது தாறுமாறாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த வருடத்தில் இதே நேரத்தில் தங்கத்தின் விலையை நாம் பார்த்தால் நமக்கு நாற்பத்தி எட்டாயிரம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் என்கிற விலை நிலவரத்திலேயே நமக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையே காணப்பட்டது என்பது நிதர்சனமான உண்மை.